ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Pongal Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு குட் நியூஸ் நண்பர்களே. தமிழக அரசு மின்சார வாரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் காலி பணியிடங்கள் இருந்து ஒரு நூறு காலி பணியிடங்கள் பிளஸ் வந்து வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருந்தாங்க டிஎன்பிஎஸ்சி மூலமாக. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம், எப்ப அந்த காலி பணியிடங்கள் வரும், எப்ப வரும், எப்ப வரும்னு. அதோடைய அபிஷியலா அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிடைச்சிருச்சு நண்பர்களே. அதனுடைய அரசு வந்து அறிவிப்பு வந்து கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமாக எட்டாயிரத்தி நானூறு காலி பணியிடங்கள் அறிவிப்பை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நம்மளே இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா செய்தித்தாள்களிலிருந்து இருந்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அப்டேட். அதுல என்ன சொல்லிருக்காங்க பாருங்க, எட்டாயிரத்தி நானூறு பணியாளர்களை நியமிக்க அனுமதி கேட்கிறது மின்சார வாரியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எட்டாயிரத்தி நானூறு காலி பணியிடங்கள் வந்து எந்தெந்த கேட்டகரியில இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா களப்பிரிவுல வந்து எட்டாயிரமும் உதவி பொறியாளர் வந்து நானூறும் டோட்டலா வந்து எட்டாயிரத்தி நானூறு பேரை நியமிக்க தமிழக அரசிடம் வந்து அனுமதி கேட்கப்பட உள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தமிழக மின்சார வாரியத்தில் உதவி பொறியாளர், கணக்கீட்டாளர், கள உதவியாளர் உள்ளிட்ட இருநூத்தி எண்பத்தி ஒன்பது பதவியில வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து பணியிடங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாசம் மட்டும் பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் தான் பணிபுரிகின்றனர். அதுல அனைத்து பதவிகளிலும் சேர்த்து மொத்தமா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்னு பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் காலி பணியிடங்களா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப மேலும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஒரு காலி பணியிடங்கள், அதாவது டோட்டலா வந்து ஐம்பத்தோராயிரத்தி எட்நூத்தி ஒரு காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு tneb மூலியமாவே வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. அதுல குறிப்பிட்டு வந்து என்ன சொல்றாங்க, களப்பிரிவுல மட்டும் வந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு, அதாவது முப்பதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. இதுல மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு காலி பணியிடங்களை வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. தற்போது பணியில் உள்ள ஊழியர்களுக்கு அதிக பணி சுமை ஏற்படுகிறது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. புதிய ஊழியர்களை நியமிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி மின்வாரியம் முடிவு செய்துள்ளது. மின்வாரிய தொழிலாளர், பொறியாளர், ஐக்கிய சங்க பொது செயலாளர் சுப்பிரமணியன் இது தொடர்பாக என்ன பேசியிருக்காங்கன்னு பாருங்க. புதிய மின் இணைப்புகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்தபடி உள்ளது. இது தவிர பல்வேறு புதிய மின் திட்டங்களும் செயல்படுத்தப்படுகின்றன. அதற்கு ஏற்ப பணிகளை மேற்கொள்ள போதிய பணியாளர்கள் இல்லை. இதனால் ஒருவரை இரண்டு மூன்று நபரின் வேலையை செய்ய வேண்டிய நிலை உள்ளது. இந்த ஆண்டில் மட்டும் இரண்டாயிரத்தி இருநூறு பேர் வந்து ஓய்வு பெறுகின்றனர். எனவே தொடர் கோரிக்கையை அடுத்து களப்பிரிவில் எட்டாயிரம் பணியிடங்களுக்கு ஐடி தொழில் பயிற்சி முடித்தவர்களும் நானூறு உதவி பொறியாளர் பதவிக்கு ஆட்களை தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்காக மின்சார வாரியம் அரசிடம் அனுமதி கேட்டுள்ளது. புதிய பணி பணியிடங்களால் ஏற்படும் செலவை சமாளிக்க மின் வாரியத்தில் ஏற்கனவே பல பதவிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. புதிய பணியாளர்களை தேர்வு செய்ய அரசு ஏற்கனவே அனுப்பிய கருத்துக்களை கிடப்பில் போட்டது போல இந்த முறை செய்யக்கூடாது, விரைவில் ஒப்புதல் தர வேண்டும் இவ்வாறு அவர் கூறினார். சோ நம்மளுக்கு இதுல கிடைச்ச அப்டேட் வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூறு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உடனடியா வந்து நியமிக்கணும்னு சொல்லிட்டு அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா T N E B மூலமா வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுல குறிப்பிட்டு வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் விட இந்த இயர் வந்து நாலே மாசத்துல வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. எதனால இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஓய்வு பெற்றதற்காக மட்டுமே தான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. சோ இதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா எப்ப வேணாலும் ரிலீஸ் ஆகலாம். அப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணதுங்க, கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து உடனே நீங்க அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சேனலை வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். அது மட்டும் இல்லாம உங்களுக்காகவே வாட்ஸ்அப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதிலே ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுல நீங்க வந்து ஜாயின் பண்ணி உடனே நீங்க எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த நோ அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்ல வந்து அப்லோட் பண்ணிடுறோம். ஜஸ்ட் நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நன்றி நண்பர்களே. Thank you, thank you so much.